News time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், ராகுல் காந்தி அவர்களும் Vijay அவர்களும் தொடர்ந்து பேசி கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு. ஆனால் காங்கிரஸ் சைடில் இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகையும் இல்லை தாவேக்கால இருக்கக்கூடிய நிர்மல்குமாரும் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதுல எது சார் உண்மை?
இதில் வந்து உண்மைன்றதை விட மீடியாவை வந்து எந்த அளவுக்கு இவங்க விலைக்கு வாங்குறாங்க அப்படின்றது தான் ஒரு மேட்ரு. எல்லாமே ஆதவ் அர்ஜுனாவுடைய பிளான் தான். ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து நேற்று மாலை முரசில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஹெட்லைன்ஸ் வந்து இதுதான், எல்லா பதிப்புலேயும் ஹெட்லைன்ஸ் இதுதான். ரைட்டா? ஒரு வாரத்துக்கு முன்னாடி தினமலரில் ஹெட்லைன்ஸ் இது. அதே மாதிரி சரி முடிஞ்சு போச்சு, பீகார் எலெக்ஷன்லாம் வந்துருச்சு, ரிசல்ட்லாம் வந்துச்சுன்னு பார்த்தா இன்றைக்கி தினத்தந்தியில் ஹெட்லைன்ஸ் இது. அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் சோஷியல் மீடியாவில் சோஷியல் மீடியா அந்த கருத்து போடுறவங்க அவங்க இவங்க எல்லாருமே வந்து ராகுலும் Vijay-யும் ராகுலும் Vijay-யும் அப்படின்ற மாதிரியே போட்டுக்கிட்டு இருக்காங்க. நாடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்த்தா விசாரிச்சா அதோட தகவல்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதாவது பிரவீன் சக்கரவர்த்தின்னு ஒரு ஆள், இவர் வந்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை வந்து மீட் பண்ணுறாரு சென்னையில் வீட்டில். அப்போது இவங்களுக்குள்ளே கேஷுவலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. 30,000 கோடி வந்து திமுகவுடைய மருமகன் சபரீசனும் உதயநிதியும் சம்பாதிச்சிட்டாங்க, இந்த காசை இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பேசின மாதிரியும், அந்த பேச்சை வந்து இவர் டேப் பண்ணிடுறார். டேப் பண்ண மாதிரியும் அந்த டேப்பை வந்து சவுக்கு சங்கரும் அண்ணாமலையும் வந்து மூலமாக ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த டேப் வந்து ரொம்ப பரபரப்பாக போகுது. அதை வந்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வந்து டினை பண்ணுறாரு, நான் அப்படி பேசவே இல்லை அப்படின்னு. சப்போஸ் ஏதாவது ஒரு விஷயத்தை அசியூம் பண்ணி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வந்து நல்லவர் வல்லவர்லாம் நம்ம சொல்ல வரல, அவர் அப்படி பேசக்கூடிய ஆள் தான். அது உண்மையாக பொய்யான்றதும் தெரியல. உண்மையாக இருந்தனா அது ஒரு 30,000 குரோருக்கான கணக்கு என்ன, அதுக்கான விஷயங்கள் என்ன அப்படிலாம் பார்க்க வேண்டியது. ஸோ வந்து ஒட்டுமொத்தமாக திமுக வந்து மிகப்பெரிய ஊழல் கட்சின்ற ஒரு அலிகேஷனுக்கு இந்த டேப் வந்து போச்சு. இந்த டேப் வந்து டாக்டர்டு டேப் அப்படின்ற மாதிரி தான் விஷயங்கள் வந்துன்னு வச்சுக்கோங்களேன். பிரவீன் சக்கரவர்த்தியும் அதை பற்றி சொல்லலை, ரைட்டா?
பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனும் அதை டினை பண்ணுறார். அந்த டேப்பு உண்மைத்தன்மை உடையது அல்ல அப்படின்றத அவர் வந்து டினை பண்ணுறார். ஆனால் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கு மந்திரி பதவியிலேருந்து நிதி மந்திரியிலேருந்து இறக்கிட்டு ஐடி கொண்டு போய் உட்கார வச்சாங்க அந்த டைமில். ஸோ இதெல்லாம் நடக்குது. இந்த பிரவீன் சக்கரவர்த்தி தேர்தல் வருது. தேர்தல் வரும்போது இவர் வந்து மயிலாடுதுறையில் சீட்டு கேட்குறாரு. திமுக வந்து கொடுக்க மாட்டேன்னுச்சு. இந்த பிரவீன் சக்கரவர்த்தி இவர் வந்து தொழில்நுட்ப பிரிவு செயலாளர், அது இல்லாமல் வந்து IT wing responsible. இவர் ராகுல் காந்தியோட ரெகுலராக பேசக்கூடிய ஆள். இதில் வந்து கேசி வேணுகோபால்னு ஒரு கேரக்டர். இவர் வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் வந்து சிஎம் ஆகணும்னு ட்ரை பண்ணுறாரு. அதுக்கு வந்து Vijay சப்போர்ட் வேணும் அப்படின்னா, Vijay வந்து நம்ம அலையன்ஸுக்கு வந்துட்டாருன்னா தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு வந்துடலாம், அதுக்கப்புறம் வந்து பாண்டிச்சேரியில் வந்துடலாம், அப்படியே Vijay தூக்கின்னு போயிட்டு கேரளா கொண்டு போகலாம், அப்படியே Vijay தூக்கின்னு போயிட்டு ஆந்திராவில் நிற்க வைக்கலாம். இப்படி ஒரு கால்குலேஷன், இப்படி ஒரு கிளாமர் ஒர்க் அவுட்டு. அதனால் ராகுல் காந்தி வந்து பேசிட்டார். கிரீஷ் ஜுடங்கர் அப்படின்னு ஒரு ஆள், அவர் வந்து மேலிட பிரதிநிதி, ரைட்டுங்களா? எலும்பும் தோலும் எல்லாம் உளுத்து போய் சதையெல்லாம் உளுத்து போய் வெறும் எலும்பு தாங்குது இன்றைக்கி ஆல் இண்டியா லெவலில் காங்கிரஸ். தென் மாநிலங்களை தவிர வேற எங்கேயும் காங்கிரஸ் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லாத அளவுக்கு நிலவரங்கள் கலவரங்களாக காங்கிரஸுக்கு மாறிக்கிட்டு இருக்கு. அதை வந்து இவங்க வந்து அந்த காங்கிரஸுக்கு ஒரு ஆல் இண்டியா பிரதிநிதி, அவருக்கு மேலே ஒரு தொழில்நுட்ப பிரதிநிதி, அவர் வந்து ராகுல் காந்தியோட ரொம்ப நெருக்கம். ராகுல் காந்தி வந்து Vijay கிட்ட ஃபோனில் பேசினார். ராகுல் காந்தி Vijay கிட்ட ஃபோனில் பேசினது உண்மை. அது வந்து கரூர் சம்பவம் நடந்தப்போ அவர் வந்து கொலம்பியாவிலேருந்து அவரை ரீச் பண்ணுறாங்க. அவரை வந்து பேச வைக்கிறது யாருன்னா கேசி வேணுகோபால் தான் பேச வைக்கிறார். ராகுல் வந்து பேசுகிறார். அதோட முடிஞ்சு போச்சு. Vijay மேலே ஆக்ஷன் எடுக்காததுக்கு காரணமே வந்து ராகுல் காந்தி வந்து இன்டர்ஃபியர் பண்ணி பேசுகிறாரு, அவர் மேலே வந்து ஆக்ஷன் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு தான் Vijay மேலேயும் ஆக்ஷன் எடுக்கல, ஆதவ் அர்ஜுன் ரெட்டி மேலேயும் ஆக்ஷன் எடுக்கல. ரெண்டு பேரும் வண்டியில் இருந்தாங்க, ரைட்டுங்களா? அந்த மாதிரி இவங்க வந்து கொண்டு போனாங்க. இப்போது எப்படியாவது இவருக்கு பிரவீன் சக்கரவர்த்திக்கு வந்து எந்த வகையிலையும் சீட்டு கொடுக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் சீட்டு கொடுக்க மாட்டாங்க, டிஎம்கே சீட்டு கொடுக்காது. ஏன்னா அந்த மோட்டிவ் இருக்குது. அதனால் இவர் வந்து ஏற்கனவே மயிலாடுதுறை கேட்டு மயிலாடுதுறையில் இவரை மறுத்து சுதான்னு ஒரு அம்மாவை நிறுத்தி திமுகவே செலவு பண்ணி ஜெயிக்க வச்சு சுதா அந்த அம்மா ராகுல் காந்திக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. அதனால நிற்க வச்சு திமுகவை செலவு பண்ணி ஜெயிக்க வச்சுது. அந்த அளவுக்கு திமுக ஒர்க் அவுட் பண்ணிச்சு மயிலாடுதுறையில். பிரவீன் சக்கரவர்த்தின்னு ஒரு கேரக்டர் வராமல் இருக்குது. அந்த வந்து பழி வாங்கிறதுக்காக திமுக கூட்டணியிலேருந்து ஒரு கட்சியை உடைச்சி எடுத்து, காங்கிரஸை உடைச்சி எடுத்து விஜயோட நிற்க வச்சு கொண்டு போகலான்னு. திமுக 2010லேருந்து காங்கிரஸோடு இருக்குது. அவங்க வந்து இது வரைக்கும் வின்னிங் காம்பினேஷனில் தான் போயிட்டுருக்காங்க. இது எம்எல்ஏக்கள் வந்திருக்காங்க, 10 எம்பிக்கள் வந்திருக்காங்க. டிஎம்கே காங்கிரஸ் கம்பைன் வந்து வின்னிங்கில் தான் இருக்குது. ஏன் இந்த காம்பினேஷனை உடைக்கணும், இதுக்கான வேலை என்ன இருக்குது அப்படின்னு இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சசிகாந்த் செந்திலை வந்து ட்ரை பண்ணாங்க. சசிகாந்த் செந்திலும் வந்து ஆன்டி டிஎம்கே டெண்டன்சி இருக்கிறவர் தான் சசிகாந்த் செந்தில். ஏன்னா அவர் சவுக்கு சங்கரோட மச்சான், அதனால் அவருக்கு ஆன்டி டிஎம்கே டெண்டன்சி இயற்கையாகவே இருக்கும். அதே மாதிரி ஜோதிமணிக்கும் செந்தில் பாலாஜிக்கும் ஆகாது. அதனால் ஜோதிமணி வந்து ஆன்டி டிஎம்கே டெண்டன்சியோடு தான் இருக்கும், ரைட்டுங்களா? அதே மாதிரி மாணிக்கம் தாக்கூர், அவர் ரொம்ப முக்கியமான ஆள். மாணிக்கம் தாக்கூர் வந்து கேசி வேணுகோபாலுக்கு ரொம்ப நெருக்கமானவர். இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பில்டப்பை கொடுத்து பிரவீன் சக்கரவர்த்தி மூலமாக ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு ஃபீட் பண்ணி, ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து எல்லா பத்திரிகைகளுக்கும் அந்த நியூஸை வந்து ஒரு பிளான்டட் ஸ்டோரி மாதிரி கொடுக்குறாங்க. அதுதான் இப்போ விவாதத்துக்குள்ளாக வரும்போது விஜய் தரப்புலேருந்து நிர்மலை கூப்பிட்டு நீங்கள் அதுக்கு மறுப்பு சொல்லுங்கன்னு சொன்னோன்னே நிர்மல் மறுப்பு சொல்லிட்டார். நீங்கள் நல்லா கேட்டகாரிக்கலாக பாருங்கள், நிர்மல் வந்து அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பல விஷயங்களை வந்து தெளிவாக மறுப்பு சொல்லுவார். நாங்கள் ஒரு மாதத்திற்கு முன்பு எடுத்த நிலையிலிருந்து மாறவில்லைன்னு சொல்லிட்டு அந்த கரூர் சம்பவம் தொடர்பாக வந்த விஷயங்களுக்கு அவர் பதில் சொன்னார். அதிமுகவுடன் கூட்டணி இல்லை, பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு பதில் சொல்றார். இப்போ காங்கிரஸ் கூட்டணின்ற ஒரு நிலைமை வரும்பொழுது அதுக்கும் நாங்கள் வந்து பேசலை அப்படின்ற மாதிரி ஒரு நிலை. பொலிட்டிக்கலாக என்னன்னா விஜய்க்கு ப்ரெஷர் அதிகம், ஹெவி ப்ரெஷரில் தான் இருக்கார் விஜய். அவர் வந்து ஒன்று பிஜேபி வந்து ஒரு கால்குலேஷன் போடுது, அதாவது காங்கிரஸ் வந்து நோவேர் ஆக்கணும், கம்யூனிஸ்டுகள் இல்லாத ஒரு சட்டமன்றம் வந்து ஒரு தடவை வந்துச்சு. கம்யூனிஸ்டுகள் வந்து 1952லேருந்து இருந்துக்கிட்டு இருக்காங்க. கம்யூனிஸ்டுகள் இல்லாத ஒரு சட்டமன்றம் வந்து ஒரு தடவை வந்துச்சு. அது கலைஞர் கூட சொன்னார், கம்யூனிஸ்டுகள் இல்லாத சட்டமன்றம் வந்திருக்குன்னு. அந்த மாதிரி காங்கிரஸ் இல்லாத சட்டமன்றத்தை தமிழகத்தில் உருவாக்கணும். ராகுல் காந்தி தானே சொன்னார், you will never ever going to rule the land of தமிழ்நாடுன்னு பார்லிமெண்ட்டில் பேசினார். அதே மாதிரி காங்கிரஸே இல்லாத ஒரு சட்டமன்றத்தை உருவாக்குறதுக்காக ஒரு முயற்சியில் பிஜேபி ஒருவேளை இன்ட்ரெஸ்ட் காட்டினா Vijay வந்து காங்கிரஸ் பக்கம் போகிறதுக்கான, காங்கிரஸ் வந்து இங்கே வர்றதுக்கான ஒரு முயற்சியில் தான் Vijay ஈடுபட முடியும். காங்கிரஸ் இங்கே வருன்றதை வந்து தெளிவாக யாராலையுமே சொல்ல முடியாது. காங்கிரஸ் அங்கேயே தான் இருக்கும். டிஎம்கே கவர்மெண்ட்டில் பர்ஃபெக்டாக இருக்குது, கோயலிஷனில் பர்ஃபெக்டாக இருக்குது, அவங்க வருவாங்க. இந்த முறை கூட்டணியில் பங்கு கொடுப்பாங்க தாவேக்கான்னு அவங்க சொல்கிறாங்க. ஜெயிச்சா தானே கூட்டணியில் பங்கு, ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்றது எப்போ வரும்? பிரேமலதா கூட இப்போ சொல்லிட்டு இருக்காங்க, அடுத்த 2026 அமையக்கூடியது வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கொடுக்கக்கூடிய அரசு தான் வந்து 2026 அமையுன்றாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆட்சியில் ஜெயிக்கணும், நீங்கள் ஆட்சியில் அமர்ந்தப்புறம் தான் பங்கு பற்றி பேச முடியும். இப்போது காங்கிரஸ்க்கு வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற மாதிரி ஒரு இதை கிரியேட் பண்ணி பிரவீன் சக்கரவர்த்தி, மாணிக்கம் தாக்கூர், கேசி வேணுகோபால் இந்த மூவர் அணி வந்து பெரிய அளவுக்கு ஒர்க் பண்ணி அதை பண்ணுறாங்க. சசிகாந்த் செந்திலும் அதுலேருந்து கலந்துட்டார், ஜோதிமணியும் அதுலேருந்து கலந்துக்கிட்டாங்க லேட்டஸ்ட்டாக. சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்ற மாதிரி கலந்துக்கிட்டாங்க. ரைட்டா? இதுதான் நிலவரம். இதை வந்து இப்போது இந்த மாதிரி பில்டப் பண்ணி கொண்டு போகிறாங்க. இவர் வந்து பிஜேபி சொன்னால் Vijay அந்த முயற்சியில் ஈடுபடுவார், இல்லைன்னா அவர் பிஜேபி அலையன்ஸ்க்கு வந்துடுவார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் இன்றைக்கி வரைக்கும் Vijay பக்கத்தில் இருக்குது. மற்றபடி சொல்கிறவங்க இப்போ இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ்கோ என்னென்னா Vijay வந்து பிஜேபி அலையன்ஸுக்கு போக மாட்டான்றதான் இப்போ இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ்கோ. நாளைக்கு எப்படி போகுன்றது தெரியல. ஒருவேளை அவர் பிஜேபி அலையன்ஸ் போனார்னா முதல் எலெக்ஷன்லேயே அவர் எக்ஸ்போஸ் ஆகிடுவார், காலி. ரைட்டா? பிஜேபிக்கு அவ்வளோ கடுமையான எதிர்ப்பு வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. இவர் முதல்ல இதுலேயே வந்து காலி ஆகிடுவார். இவர் பிஜேபியோட பி டீமாக தான் அரசியலுக்கு வந்தார் அப்படின்றது எக்ஸ்போஸ் ஆகிடும். அதுக்கு போனார்னா வெல் அண்ட் குட் அப்படின்னு தான் திமுக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. நீ போய் எக்ஸ்போஸ் ஆகும், சாப்டர் இதோட க்ளோஸில். அதான் திமுக எதிர்பார்க்கறது. அதான் நீ பிஜேபிக்கு போ, பிஜேபிக்கு போய் எக்ஸ்போஸ் ஆகிடு அப்படின்றத திமுக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. இதுதான் politics, இங்கே நடக்கிற politics. ஒரு சின்ன விஷயத்த ஒரு சில பேரோட வன்மம் வந்து எப்படிலாம் இவங்க கேவலமாக இந்த நரேட்டிவ் செட் பண்ணுற சில பேர் இருக்கானுங்கள்ல, இதுக்குன்னே காசு வாங்கிட்டு உக்காந்துக்கிட்டு அதாவது அப்படின்னு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவானுங்கள்ல, இந்த நெரேட்டிவ் செட் பண்ணுறவனுங்களுக்கு எதிரான விஷயந்தான் இது.
சார், இது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம முன்னாடியே பேசியிருந்தோம், அதிமுகல இருக்கக்கூடிய ஜாம்பவான்கள்லாம் வந்து திமுகக்கு போறாங்க அப்படின்னு. இப்போ வந்து அது ஓரளவுக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அதுக்கிடையே என்ன சார் நடக்குது? என்ன ஒரு டீலிங் வச்சு சார் இவங்க இங்க இருந்து அங்க போறதுக்கான காரணம் சார்?
அது சூப்பர்மா. அதாவது அதில் என்ன விஷயம்னா, இவர் போனார், பிஹெச் பாண்டியன் பையன் மனோஜ் பாண்டியன் போனார். இது பற்றி ஏடிஎம்கே சர்க்கிளில் விசாரித்தோம். அவர் திரும்ப வரேன்னு சொல்கிறாராம், நான் ஏடிஎம்கேக்கு வந்துடுறேன் அப்படின்னு.
ஏன் அப்படின்னா, இல்லை எனக்கு 10 கோடி ரூபா கொடுத்தாங்க, நான் ஆலங்குளம் தொகுதி கொடுத்தாங்க, அதனால நான் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ ஏடிஎம்கே அவங்க சைட்லேருந்து சொன்னாங்களாம், நீ அங்கேயே இருந்துக்கப்பா, நீங்கள் வந்த தொல்லை குடைச்சல், நீ அங்கேயே இருந்துக்கோ நல்லது அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டோன்னு ஏடிஎம்கே தரப்பில் சொல்கிறாங்க. டிஎம்கே தரப்பில் அப்படிலாம் இல்லை அப்படின்னு மறுக்கிறாங்க. அதே மாதிரி வைத்தியலிங்கம்னு ஒருத்தர் தஞ்சாவூரை சேர்ந்தவர், அவர் வந்து டிஎம்கேக்கு போகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு இது வந்தது, செய்தி வந்தது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீ பார்த்தீங்கன்னா அதே வைத்தியலிங்கம் வந்து ஏடிஎம்கேக்கு போகிறாரு, எடப்பாடி கிட்ட போகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்தது. அப்போ நம்ம எடப்பாடி சைடில் மறுபடியும் கேட்டோம், வைத்தியலிங்கம்னா ஏடிஎம்கேக்கு போகிறாரா டிஎம்கேக்கு போகிறாரா அப்படின்னு. அப்போ அவங்க ஒரு politics-ஐ சொன்னாங்க. என்னென்னா, அதான் சிரிப்பாக வருது. வைத்தியலிங்கம் வந்து அங்கே வந்து 50 கோடி கேட்டாராம் எடப்பாடி கிட்ட, நான் வந்துடுறேன் உங்ககிட்ட, அவர் ஓபிஎஸ்ட இருக்கார், முக்கியமான ஆள், நான் வந்து ஏடிஎம்கேக்கு வந்துடுறேன், 50 கோடி ரூபா கொடுங்க அப்படின்னு கேட்டாராம். அவங்க வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்களாம், யோசித்து சொல்கிறோம் அப்படின்னு இருக்கும்போது திமுக சைடில் 25 கோடி ரூபா தரோம், நீ கேட்குற ஒரத்த நாடு தொகுதி, சட்டமன்ற தொகுதி, அந்த தொகுதியை வந்து நான் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னதுனால இப்போ வந்து அவர் வந்து டிஎம்கேக்கு போக தயாராகிட்டுருக்காராம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார், ராயபுரம் ஜெயக்குமார், அதே மாதிரி இன்னொரு நத்தம் விஸ்வநாதன், ராயபுரம் ஜெயக்குமார், இப்படி ஏடிஎம்கேல இருக்கிறவங்க வந்து திமுகவுக்கு போகிறதும், திமுகவில் இருக்கிறவங்க வந்து மறுபடியும் ஏடிஎம்கேக்கு வர்றதுக்காக பேரம் பேசுறதும் எல்லாமே பணத்தை பேஸ் பண்ண ஒரு விஷயமா இருக்குன்றது தான் ஒரு பெரிய இது. இதில் முக்கியமான டெவலப்மெண்ட் ஏடிஎம்கே சைட்லேருந்து என்ன இருக்குன்னா அதை நம்ம பதிவு பண்ணிடணும். முக்கியமான டெவலப்மெண்ட் என்னென்னா, எடப்பாடி வந்து எல்லாரையும் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரெஷர் வந்து அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கு பிஜேபியிலேருந்து. அந்த ப்ரெஷருக்காக ரெப்ரசன்டேட்டிவ் வந்து அமித்ஷா கிட்டேருந்து நம்ம ஏற்கனவே சொன்னோம், 14, 15, 16 தேதிகளில் பீகார் எலெக்ஷன் முடிஞ்சோடனே ஏடிஎம்கேக்கு இங்கே செக்கு வைக்கிறதுக்கு ஆள் வருவாங்கன்னு. அது மாதிரி செக்கு வைக்கிறதுக்கு பெரிய அளவுக்கான ப்ரெஷர் வந்து பிஜேபியிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு சைடில் இந்த பணப்பரிமாற்றம், கட்சி மாறல், இன்னொரு சைடில் இந்த ப்ரெஷர், இப்படி ஏடிஎம்கே கலகலத்து இருக்கு.
சார், கடந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா மதிமுகவை சேர்ந்த மல்லை சத்யா அவர்கள் வந்து கட்சியை விட்டு விலகிட்டாரு. விலகின கையோட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி ஒரு புது கட்சின்னு தொடங்கியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து செய்தியாளர் சந்திப்புல வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, வைகோவை வந்து ஒரு விஷயம் சொல்லி அக்யூஸ் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி சொத்து விவகாரம் பத்தி பேசி அவர் வந்து அக்யூஸ் பண்ணியிருக்காரு. இது என்ன சார், இது உண்மையா இல்லை எப்படி சார் இது?
இதில் உண்மையா பொய்யா அப்படின்றதுக்கு வைகோ பதில் சொல்லியிருக்காரு.
அவர் வந்து துரை வைகோவை தான் வந்து குற்றம் சொல்கிறாரு. நேர்மை தூய்மை இதுக்கு பேர் தான் வந்து வைகோ அப்படின்னு அவர் பதில் சொல்கிறார். ஆனால் அவர் சொல்லக்கூடிய விஷயம் வந்து 1995 வரையிலையும் அண்ணா நகர் டவர் பிளாக்ல 4500 ரூபாய் வாடகைக்கு இருந்தவர் தான் வைகோ. இன்றைக்கி வந்து அண்ணா நகரில் வந்து ஒரு பெரிய பில்டிங் கட்டிட்டார். அங்கேயே வந்து ஒரு ஃபோர் ஸ்கொயர் அப்படின்னு ஒரு ஹோட்டலை வந்து அவர் வாங்கியிருக்காரு. அதோட மதிப்பே 100 கோடி ரூபாய் இருக்கும். அதே மாதிரி செங்கல்பட்டு மாவட்டங்களில் நிறைய சொத்து வாங்கி போட்டிருக்காரு. ஹீராநந்தானி அப்படின்னு ஒரு பெரிய ஃப்ளாட்டு, அதில் வந்து ஒரு 5 ஸ்டார் ஃப்ளாட்ஸ் வந்து வாங்கியிருக்காரு. அங்கேருந்து 3 கிலோமீட்டர் ஹீராநந்தினி அப்படின்னு ஓஎம்ஆரில் இருக்குது, அது நாவலூரில் இருக்குது. அங்கேருந்து 3 கிலோமீட்டர் ஊரில் வந்து கழிப்பாட்டூர் அப்படின்னு ஒரு ஊரில் வந்து அவர் வந்து 10 கிரவுண்டு நிலத்தை வாங்கி கோட்டை மாதிரி கட்டி அதில் வந்து எலக்ட்ரிக்கல் ஃபென்ஸ்லாம் வச்சு வந்து போன வாரம் வந்து கிரகப்பிரவேசம் பண்ணியிருக்காரு. அவருக்கு கனடாவில் நிறைய அக்கௌண்ட்ஸ் வந்து துரை வைகோக்கு இருக்குது. அதே மாதிரி அங்கேயும் ஒரு ஸ்டார் ஹோட்டல் வச்சுருக்காரு. அண்ணாமலை மூலமாக 160 crores வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு அப்படின்னு அவரோட அலிகேஷன் வந்து வைகோ வந்து மதிமுகவை வந்து கொண்டு போயிட்டு பாஜகவில் வந்து இணைச்சிருவார் அப்படின்னு தான் மல்லை சத்யாவுடைய ஆர்குமெண்ட்டு. அதுக்கு சப்போர்ட்டிவாக இந்த ப்ராப்பர்ட்டி லிஸ்டெல்லாம் வந்து வெளியிடுறாரு. ஆனால் இவர் வந்து மதிமுகவில் ரொம்ப நாளாக இருக்கார், ரைட்டா? அதே செங்கல்பட்டு மாவட்டத்தில் தான் இருக்கார், ரியல் எஸ்டேட்லேயும் இருக்கார். இவருக்கு தெரியாமல் அங்கே ஒரு ரியல் எஸ்டேட் ட்ரேடிங்கே நடக்க முடியாது, ரைட்டா? நான் நக்கீரனில் வந்து ஜெயலலிதாவுடைய சொத்துக்கள் எல்லாத்தையுமே ஓஎம்ஆரில் லிஸ்ட் அவுட் பண்ணும்போது என்னை வந்து கொல்றதுக்கு வராங்க. அப்போ வந்து காப்பாற்றினது வந்து மல்லை சத்யா தான். கொலை பண்ணுறதுக்கு ரவுடி பசங்க வரும்போது காப்பாற்றுனதே மல்லை சத்யா தான். அவருக்கு தெரியாமல் அங்கே ரியல் எஸ்டேட்டே நடக்காது. ஆனால் இது ஏன் இவ்வளோ லேட்டாக சொல்கிறாரு அப்படின்றது இப்போ அது உண்மையாக பொய்யான்றது ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன், தெரியாது நமக்கு. ஆனால் ஏன் இவ்வளோ லேட்டாக சொல்கிறாரு அப்படின்னா, we will cross the bridge when it comes. இப்போ தான் பாலம் வந்தது, இப்போ தான் கிராஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறார். அப்போது இந்த அலிகேஷனுக்கும் ஒரு மோட்டிவ் இருக்குது, அதை மறுப்பதற்கும் ஒரு மோட்டிவ் இருக்குது. இதில் வந்து எது உண்மை எது பொய்ன்னு யாராலையுமே சொல்ல முடியாது, ரைட்டுங்களா? இது வந்து அரசியலில் இருக்கக்கூடிய விஷயம். மதிமுகன்றது 1% கீழே இருக்கக்கூடிய ஓட்டு வச்சிருக்கக்கூடிய கட்சி.
அந்த கட்சியில் உழக்கு இல்லைன்னா கிழக்கு மேற்கு அப்படின்றது தான் நமக்கு கேட்க தோணுது. அப்படிதான் இந்த அலிகேஷன்ஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அந்த அலிகேஷன்ஸ் வந்துக்கிட்டு இருக்கிறத நம்ம பதிவு பண்ணுறோம்.
சார், புதுக்கோட்டையில ஒரு மீட்டிங் ஒன்று நடத்தியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா திமுக காரங்களுக்கும் பிஜேபி காரங்களுக்கும் ஒரு மோதல் ஒன்று வந்திருக்கு. அது எதனால சார் அந்த மோதல் வந்தது? அதை தொடர்ந்து வந்து எஸ்ஐஆரோட வாக்காளர் சீர்திருத்தம் வந்து எந்த அளவுக்கு சார் போயிட்டு இருக்கு?
அது ரொம்ப சீரியஸாக கொண்டு போகிறாங்கம்மா. அவங்க வந்து விளையாட்டு கிடையாது. பீகாரோட அவங்களோட வெற்றிக்கு காரணமே வந்து வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் தான். பல தொகுதிகளில் அவங்க விளையாடி இருக்காங்க. இதில் வந்து இப்போ வந்து திமுகவினர் வந்து ரொம்ப ஆக்டிவாக ஈடுபட்டு எல்லாரும் பண்ணுறாங்க. இதில் வந்து பலிகடா பார்த்திங்கன்னா அதிமுகவும் தவெகவும் தான். அவங்க எங்கேயுமே வந்து அந்த இதோட கோஆர்டினேட் பண்ணி போகிறதில்ல. இவங்க கீழ் லெவலில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர், பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் வந்து அவங்களோட வந்து திமுக கோஆப்ரேட் பண்ணி உண்மையான வாக்காளர்களை வந்து லிஸ்ட்டில் சேர்க்கறதுக்கு பெரிய அளவுக்கு உதவி பண்ணுறாங்க. ஒரு கட்சி முகவர் வந்து 50 பேரை வந்து ஒரே நாளில் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையமே அனுமதி இப்போ கொடுத்துருக்கு. அந்த அடிப்படையில் வந்து திமுக ஒர்க் பண்ணுறாங்க. இவங்களுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு ஆளே கிடையாது. யாருக்கு? இந்த தவெகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒர்க் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. அதிமுகவுக்கு கூட ஒர்க் பண்ணுறதுக்கு ஆள் கிடைக்கும், ஆனால் தவெகவுக்கு சுத்தமாக கிடையாது. அதனால் அவங்க வந்து Vijay சொல்லிட்டு தமிழ்நாடு முழுக்க ஒரு ஆர்ப்பாட்டம், தவெகவினர் வந்து ஒரு பேரளவுக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு அதோடு முடிச்சுக்கிட்டாங்க. அந்த வாக்காளர் பட்டியலுக்குள்ள ஆட்களை சேர்க்கறது சம்மந்தமாக அதில் நீங்கள் விழிப்புணர்வோடு இருங்க. அதுவும் Vijay சொன்னது ஃபார்ம் 6 புது புது வாக்காளர்கள், ஜென்செட், அதை எழுதி கொடுத்தது ஆதவ் அர்ஜுனாவுக்கும் Vijay-க்கும் ஒரே ஆள் தான் எழுதி கொடுக்குறது போல, ஜென்செட் இளைஞர்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பில்டப் கொடுத்துட்டு ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் முழுக்க முழுக்க இதோட பிளானிங்கு ஸ்ட்ரக்சர் எல்லாமே ஞானேஸ்வர் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைமை தேர்தல் ஆணையர் தான். அவர் அடுத்த வருஷம் ரிட்டையர் ஆக போகிறாரு. அவருக்கு ஐநா சபையில் ஒரு மிகப்பெரிய பதவி, ஐநா சபையில் டிப்ளமேட்டிக் ஸ்டாண்டர்டோட மிகப்பெரிய பதவி ஓய்வு பெற்ற பிறகு நரேந்திர மோடி கொடுக்க இருக்கார். ஆக மொத்தம் வாக்குப்பட்டியலில் வந்து குளறுபடி பண்ணி ஜெயிப்பதற்கான முயற்சி பெருமளவில் நடக்குது. கேரளாவில் நடக்குது, வெஸ்ட் பெங்காலையும் நடக்குது, தமிழ்நாட்டிலையும் நடக்குது. அதுக்கு தான் பரிக்கல பிரபாகர் சொன்னார், இதெல்லாம் நீங்கள் ஏன் பெருசாக எடுத்துக்கிறீங்க, எதிர்கட்சிகள் நாங்கள் தேர்தலில் போட்டியிடவில்லைன்னு அறிவிங்க, வாக்காளர் பட்டியலில் குழப்பம் பண்ணிட்டு இவங்க தேர்தல் நடத்துகிறாங்கன்னா அதில் வாக்களிக்கக்கூடியவங்களும் வேற மாதிரி தான் இருக்காங்க. அதான் பீகார் தேர்தல் முடிவுகள் காட்டுது. அப்போ நம்ம எதுக்கு இந்த தேர்தலில் பங்கெடுக்கணும்? எதிர்கட்சிகள் நாங்கள் புறக்கணிக்கிறோம்னு இந்தியா முழுக்க அறிவிங்க அப்படின்னு பரிகல பிரபாகர் சொல்கிறாரு. ஆனால் அதெல்லாம் போகாத ஊருக்கு வழி. இப்போ ஒருத்தர் வந்து கான்ட்ரவர்சியலாக ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்கன்னா அவர் இதை கவர் பண்ணாதீங்க, நீங்கள் ஏன் ப்ரெஸ் அங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்டால் எப்படின்னு என்ன சொல்ல முடியும்? போகிறது தான் ப்ரெஸ்ஸோட வேலை. அவர் வந்து ப்ரெஸ்ஸையே திட்டுவார். அண்ணாமலை திட்டியிருக்காரு, விஜயகாந்த் திட்டியிருக்காரு, எவனோ திட்டியிருக்காங்க. அண்ணாமலையெல்லாம் குரங்குங்களா நீன்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க, ரைட்டுங்களா? அது மாதிரி ப்ரெஸ்ஸை திட்டுறதுன்றது நடக்குமோ? ஆனால் போய் கவர் பண்ணாமல் நம்மளால் எப்படி இருக்க முடியும்? அதுதானே ப்ரெஸ்ஸோட தொழில். அது மாதிரி தேர்தலில் வந்து முறைகேடு நடத்துகிறாங்கன்றது குற்றச்சாட்டுன்னு இருக்கும்போது நீங்கள் தேர்தலுக்கு ஏன் போகிறீங்கன்னு கேட்டால் என்ன பதில் சொல்ல முடியும்? இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய உண்மை மேடம்.
பல்வேறு புதிய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.